அன்புள்ள அப்பா, உங்கள் நினைவோடு தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் வாழ்வேன் என்று கனவில் கூட நினைத்ததில்லை. அப்பா என்ற உருவம் காணாமல் போய்விட்டது. ஆனால் உங்கள் நினைவுகள் மட்டும் என் கனவில் வந்து நிஜமாக இருப்பது போல ஒரு உருவத்தை கொடுத்தது. மனசுக்கு சந்தோஷத்தை தந்தது. அப்பா என் வாழ்வில் இருப்பது போல ஒரு உணர்வு கொடுக்கிறது இந்த கனவு. என் அப்பா காட்டும் உண்மையான அன்பு போல வேறு யாரும் என் மேல் வைத்து விட முடியாது. எப்பொழுதும் உங்கள் நினைவில், உங்கள் அன்பில் வாழும் உங்கள் உறவில் பூத்த மலர்.